நம்மை யாரும் புரிந்துகொள்ளாத போது என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கையில் சில நேரங்கள் வரும். அந்த நேரங்களில் நம்மை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். நம்முடைய உண்மையாக சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். அப்போது என்ன செய்வது? முதலில் நினைவில் கொள்ள, உன்னை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உலகம் உன்னை புரியாவிட்டாலும் நீயே உன்னை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை யாரும் புரியாத தருணங்கள் நம்மை நாமே அறியும் தருணங்களாக மாற வேண்டும். பிறரின் ஒப்புதலுக்காக வாழாதே. உன் உண்மையான மதிப்பு உன் உள்ளத்தில் தான் இருக்கிறது. உன்னை யாரும் புரியவில்லை என்றால் அவர்கள் நிரூபிக்க வேண்டாம். நீ உன் கனவுகளை சாதித்தால் ஒரு நாள் உலகமே உன்னை புரிந்து கொள்வதுதான். அதனால் நம்மை யாரும் புரியாத போது மனம் உடையாதே. உன் வாழ்க்கையில் நீயே புரிந்து கொண்டு வாழ்ந்து காட்டினால் அதுவே உன் வெற்றி.